நாச்சியார் திருமொழிக்கு இருக்கக்கூடிய தனியன்களை அனுபவிக்கலாம். பொன்னடிக்கால் ஜீயர் வானமாமலை முதல் ஜீயர் அருளி செய்த தனியன் கோலச்சுரி சங்கை என்று தொடங்கக்கூடிய தனியன்.
கோலச் சுரிசங்கை மாயன் செவ்வாயின் குணம் வினவும் சீலத்தனள் தென் திருமல்லி நாடி செழுங்குழல்மேல் மாலைத் தொடை தென்னரங்கருக் கீயும் மதிப்புடைய சோலைக் கிளி அவள் தூய நற்பாதம் துணை நமக்கே.
கோலம் சுரிசங்கை அழகையும் சுரியையும் உடைய ஸ்ரீ பாஞ்சஜன்யத்தை நோக்கி, மாயன் கண்ணபிரானுடைய செவ்வாயின் குணம் சிவந்த திருவதரத்தின் அதிசயத்தை பெருமையை, வினவும் சீலத்தினள் கேட்கும் தன்மை உடையவளும், தென் தென் திசையிலுள்ள திருமல்லி நாடி திருமல்லி நாட்டிற்கு தலைவியும். திருமல்லி நாடு என்பது இந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அருகிலே இருக்கக்கூடிய பிராந்தியத்துக்கு திருமல்லி நாடு என்று பெயர். அந்த இடத்துக்கு தலைவியாக இருக்கக்கூடியவள். செழும் செழுமை தங்கிய குழல் மேல் தனது திருக்குழக்கற்றையிலே சூட்டப்பெற்ற மாலை தொடை கலம்பக மாலையை தென்னரங்கருக்கு, கலம்பக மாலைனா கதம்ப மாலைன்னு என்று அர்த்தம், அந்த மாலையை தென்னரங்கருக்கு அழகிய மணவாளனுக்கு பெரிய பெருமாள், அந்த பெரிய பெருமாளுக்கு ஈயும் மதிப்புடைய சமர்ப்பிக்கும்படியான மேன்மையை உடையவளும். சோலை கிளி அவள் சோலையில் வளரும் கிளி போல இனிய மொழியை உடையவளுமான அவ்வாண்டாளுடைய அந்த ஆண்டாள் நாச்சியாருடைய தூய நற்பாதம் பாவனமும் போக்கியமுமான திருவடிகள். தூயன்னா பாவனமாக இருக்கிறது, புனிதமாக இருக்கிறது என்ற அர்த்தம். நல்பாதம் என்பது போக்கியமாக இனிமையாக இருக்கக்கூடிய திருவடிகள். அந்த திருவடிகள் நமக்கு நம் போன்றவர்களுக்கு துணை தஞ்சம் என்று பொன்னடிக்கால் ஜீயர் இந்த தனியனிலே ரொம்ப ஆச்சரியமாக ஆண்டாள் நாச்சியார் அவளுடைய திருவடிகள் நமக்கு தஞ்சமாக எப்பொழுதும் இருக்கும் என்று காட்டிக் கொடுக்கிறார்.